நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்பொழுது இருக்கக்கூடிய உலக பொருளாதார நிலையை நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தானுக்கு எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்முனைத்தன்மை இருந்துக்கிட்டு இருக்கோ, அது போல் உலகத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய இந்த வர்த்தக போருங்கிறது வந்து எந்த நிலைமையில மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் விட போகுதுங்கிற ஒரு கவலையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்கு. காரணம், இப்பொழுது வந்து அதிபர் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து 245% வந்து பார்த்திங்கன்னா வரியை வந்து இப்போ அடுத்தபடியாக வந்து சீனாவினுடைய தலைமையில வந்து போட்டிருக்காரு. ஆல்ரெடி வந்து 52 ஆச்சு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 100% தாண்டிச்சு, அப்புறம் 145% ஆச்சு. இப்போ அதிகபட்சமாக 245% வரியை வந்து பார்த்திங்கன்னா சீன அரசின் மேலே வந்து பார்த்திங்கன்னா வரி விதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப் வந்து உட்படுத்தியிருக்கிறாரு. இதனுடைய விளைவு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பொருளாதார மந்தநிலையை உருவாக்கும் சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மறுப்பதற்கு இல்லை. இதற்கு கொஞ்சம் கூட சளைத்தவர்களாக வந்து பார்த்திங்கன்னா சீனாவும் இல்லை. சீனாவும் என்ன பண்ணுறாங்கன்னா வரி மேலே வரி விதித்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதனுடைய நீட்சி எங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார மந்தநிலையை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு கவலை வந்து உலக மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக விலைவாசி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் கண்டுகிட்டு இருக்கு. முக்கியமாக அமெரிக்காவுடைய நிலைப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சீனாவினுடைய உலகளவில் அது இருக்கக்கூடிய தொழிற்சாலை ஆதிக்கம், தொழில் ஆதிக்கத்தை வந்து முடக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா அதிபர் ட்ரம்ப் வந்து இயங்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதே வந்து சீனாவின் மேலே அதிக அளவில் வரி விதிப்பை வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலியமாக கொஞ்சம் என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா காமன் சென்ஸோடு நடந்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிகப்பெரிய அளவில் காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா சீனாவினுடைய ஆதிக்கத்தை முற்றிலுமாக கட்டுப்படுத்தணும், அதே சமயத்தில் வந்து தடுத்து நிறுத்தணுங்கிறதுல அமெரிக்கா ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிறத இந்த நடவடிக்கை மூலியமாக தெரிய வருது.